முனைக்காடு ராமகிருஷ்ணா விளையாட்டு மைதானத்திற்கு சுற்றுமதில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தன் அவர்களின் பரிந்துரைக்கமைய விளையாட்டுக் கழகங்களை வலுப்படுத்தல் எனும் செயற்திட்டத்தின் ஊடாக முனைக்காடு ராமகிருஷ்ணா விளையாட்டுக் கழக மைதானத்திற்கான சுற்றுமதில் அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வானது நேற்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டு அடிக்கல்லினை நாட்டி வைத்திருந்தார். இதன்போது முனைக்காடு விவேகானந்தா மகா வித்தியாலயத்தில் இருந்து தேசிய மட்ட மேசைப்பந்து போட்டியில் பங்கு பற்றிய மாணவர்கள் பொதுச் செயலாளரினால் கௌரவிக்கப்பட்டிருந்தனர். இந்நிகழ்வில் முனைக்காடு நாகலிங்கேஸ்வரர் ஆலய பிரதம குரு திரு மானகப்போடி, Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதி செயலாளர் இணைப்பாக்கம் வை சந்திரகுமார், மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு தலைவர் மகேந்திரன் குகநாதன், செயலாளர் சபேசன் உட்பட விளையாட்டுக் கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
இந்த விளையாட்டு மைதானம் உட்பட அனைத்து விடயங்களிலும், பிரதேசத்தின் அபிவிருத்தி உட்பட எல்லாவற்றிலும் கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் என்றும் மிக உருக்கமாக தொடர்ந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் கிழக்கின் முதல் முதலமைச்சராக இருந்தபோது பெண்களின் வாழ்வாதாரத்திற்காக கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் நூறு மில்லியன் ரூபாயினை இந்த மகளிர் கிராம சங்கங்களுக்கு பகிர்ந்தளித்திருந்தார். சுழற்சி முறை கடன் திட்டத்தில் மகளிர் அமைப்புகளால் மிக சிறப்பாக செயற்படுத்தப்படுகின்றது. கிட்டத்தட்ட பத்து லட்சம் கொடுத்த இடத்தில் இன்று அறுபது லட்சத்திற்கு மேல் அந்த பணத்தினை வாழ்வாதாரத்திற்காக, பெண்களின் வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கோடியே இருபது லட்சம் ரூபாய் இருக்கின்றது. இது பெண்களின் வாழ்வாதாரம் வலுவாகுவதற்காக கௌரவ சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் அவர்கள் எடுத்து வைத்த முயற்சி வெற்றியளித்திருக்கின்றது. அந்த வெற்றியினை ஏற்படுத்தி காட்டியதில் பாரிய பங்கு இந்த முனைக்காட்டில் இருக்கின்ற மகளிர் சங்கங்களுக்கு இருக்கிறது. அதை பெருமை அடைகின்றோம். இதை பார்த்து பல இடங்களிலும் அது வெற்றி அளித்திருக்கின்றது. நூறு மில்லியன் கொடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட இன்று அது பத்து மடங்கு அதிகரிக்கப்பட்டு பெண்களின் புழக்கத்தில், வாழ்வாதார வலுவாக்க புழக்கத்தில் இருக்கின்றது. அவ்வாறுதான் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி தொடர்ந்தும் இந்த மாவட்டத்திலும் மாகாணத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக தலைவர் அவர்களின் தலைமையில் சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அரசியல் பயணத்தில் அடுத்த அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சு பொறுப்பேற்கின்ற போது இந்த மைதானம் தேசிய ரீதியிலான அனைத்து வசதிகளும் கொண்ட உடைபந்தாட்ட மைதானமாக மிளிரும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை. நாடாளுமன்றத்தில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சி அதிக ஆசனங்களை பெற்று கௌரவ தலைவர் சிவனேஸ்வரி சந்திரகாந்தன் தலைமையில் மாகாணத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அரசியல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, விளையாட்டு ரீதியாக, கல்வி கலை ரீதியாக தமிழர் தலைநிமிர்ந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்குவதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன்.